நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. ஏன் இந்த வீடியோனா, நான் இப்போது ரெண்டாவதாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஸோ நான் இந்த டைமில் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. எதுக்கு இந்த வீடியோனா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு மூணு மாதத்துக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கொடுப்பாங்க. ஸோ அந்த டேப்லெட் வந்து நான் கண்டினியூஸாக போட்டுட்டு தான் இருந்தேன். எதனால் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்ததுன்னு எனக்கு இது வரைக்குமே தெரியல. நான் வந்து ஆஃபீஸ்க்கு லீவே போட மாட்டேன். என்னால் சுத்தமாக உடம்பு முடியல. என்ன ரீசனு, எனக்கு ஹெல்த் இஷ்யூவா என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் நான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்புறம் வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து மந்த்துக்கு அதை விட டோஸ் அதிகமான டேப்லெட்ஸ், கால்சியம் டேப்லெட்ஸ், அப்புறம் அயன் டேப்லெட்ஸ், அந்த மாதிரி நிறைய டேப்லெட்ஸ் வந்து கொடுத்தாங்க. நான் கவர்மெண்ட்டில் தான் டேப்லெட்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ப்ரைவேட்லேயும் நான் வாங்குறதில்ல. ஃபஸ்ட்டு மூணு மாதம் ஃபோலிக் ஆசிட் வந்து ப்ரைவேட் டேப்லெட் தான் நான் சாப்பிட்டேன். ஸோ அது ஓரளவுக்கு செட் ஆச்சு. இப்போ ஃபோர்த்து ஃபிஃப்த்து மந்தில் வந்து ப்ரைவேட்டில் வாங்குகிற டேப்லெட் கூட எனக்கு சுத்தமாக செட் ஆகவே இல்லை. எனக்கு ஆஃபீஸ் போகிறதுனால ஒரு நாளைக்கு அஞ்சாறு டேப்லெட் கிட்ட சாப்பிட்ணுன்ற மாதிரி சொன்னாங்க. கவர்மெண்ட்டு டேப்லெட்டும் வந்து ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டேனே தவிர்த்து அதுக்கு மேலே அதை சாப்பிடவே முடியல என்னால். ஃபஸ்ட்டு வந்து காலையில் சாப்பிட்ட உடனே ஒரு டேப்லெட் சொன்னாங்க. அது வந்து சின்ன டேப்லெட் தான், அயன் டேப்லெட்டு. நைட்டும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அயன் டேப்லெட் மாதிரி ஒன்று போட சொன்னாங்க. காலையில் நைட்டுமே சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு அயன் டேப்லெட் மாதிரி போட சொன்னாங்க. அது கொஞ்சம் சின்ன சின்ன டேப்லெட் தான் காலையில் போட்டுக்கிறேன். நைட் டைமில் மட்டும் அந்த அயன் டேப்லெட் போட்டால் என்னன்னே தெரியல, எனக்கு சாப்பிட்டது எல்லாமே வாமிட்டாகவே வந்துருச்சு. ஸோ அதை வந்து மோஸ்ட்லி நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் வீட்டில் கேட்டால் டேப்லெட் போடுறேன் அப்படின்னு தான் பொய் சொல்வேன். ஆனால் என்னால் அது டேப்லெட் போட்டுட்டா என்னால் இருக்கவே முடியல, என்னன்னே தெரியல. வீட்டில் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் அப்போ வீட்டில் இருந்தேன், டேப்லெட் எல்லாமே கண்டினியூஸாக போட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறதுனால டேப்லெட் போட்டு என்னால் வந்து ரிலாக்ஸாக வேலை செய்ய முடியல. அந்த ரீசனால தான் நான் டேப்லெட்டை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிட்டேன். அது வந்து எனக்கு வந்து ஒரு ரெண்டு மாதமாக எனக்கு தெரியவே இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 வாரமாகவே எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி கேராக இருக்குது, உடம்பு சுத்தமாக முடியல. என் முதுகெலும்பு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எனக்கு ஹெவி பெயின், செம்ம பெயினாகவே இருக்குது. என்னால் காலை கீழே வச்சு இறங்கி நடக்கவே முடியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து நின்றுட்டு கூட என்னால் ஆடியோ பேச முடியலன்றதுக்காக தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு ஹெவி பெயின் இருக்குது. மோஸ்ட்லி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற டேப்லெட்டை அவாய்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு எது சாப்பிட்டாலும் என் வயிற்றில் அது தங்கவே மாட்டுது. எது சாப்பிட்டாலுமே வாமிட்டு வந்து வந்துகிட்டே இருக்குது. ஹெவியாக வந்து சாப்பிட்ட ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸில் வந்து வாமிட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆஃபீஸ் லீவ் போட்டு ஒரு நாள் பாப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் லீவ் போட்டேன். தம்பிக்கு நூற்றி மூணு டிகிரியில் வந்து ஜுரம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ லீவ் போட்டு பாப்பா பார்த்துக்கிட்டேன். நைட் டைமில் கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் இருந்துச்சு. அப்புறம் காலையில் எழுந்து பார்க்குறேன், சுத்தமாக உடம்பு முடியவே இல்லை. முதுகு வலி, கை கால் வலி, இந்த கையை தூக்கி பின்ன கூட முடியல, தலையை கூட பின்ன முடியல, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் காலை பெட்டு இருந்து கீழே இறங்கவே இல்லை. நேற்று ஃபுல்லாமே பெட் ரெஸ்ட்டு தான். நான் நல்லா தூங்கிட்டேன், ஹாஸ்பிட்டல் கூட போகல. அப்புறம் எங்களுடைய கவர்மெண்ட்டு நர்ஸ்க்கு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், எனக்கு சுத்தமாக உடம்பு முடியல நர்ஸ், நான் என்ன பண்ணணும், இப்போ எதனா டேப்லெட் எதனா போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏம்மா ஹாஸ்பிட்டலுக்கு வரல அப்படின்னு சொல்லி அவங்களும் என்னை திட்ட தான் செஞ்சாங்க. ஏன்னா சரி ஓகே ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஏன்னா உடம்பு வலி இருக்கும்னு சொல்லிட்டு நான் சாதாரணமாக விட்டுட்டேன். ஆனால் நாளடைவில் பார்த்தீங்களா ஆறு மணிக்கு மேலே ரொம்ப ஹெவியாக எனக்கு உடம்பு வலி வந்துருச்சு. என்னால் நார்மலாக இருக்கவே முடியல, ரொம்ப பெயின். அப்புறம் கண்ணுலேருந்து அப்படியே ரெட்டாகிற மாதிரி ஆயிடுச்சு. கண்ணை மூடி திறக்கும் போதே எரியுது. ஆனால் வந்து ஜுரம் இல்லை, ஜுரம் இல்லைன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஆறரை மணிக்கெலாம் போய் பார்த்துட்டேன். ஹாஸ்பிட்டல் வந்து நியர்பை ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போய் கன்சல்ட் பண்ணேன். அவங்க வந்து முன்னாடியே நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் ஃபிஃப்த்து மந்த்து, சரி அதனால தான் நான் இந்த டேப்லெட்டுமே யூஸ் பண்ணலை. அவங்களும் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் எதுவும் போடலை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால ஒரு சின்ன டேப்லெட் மட்டும் தான் கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடணும் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும், இல்லைனா வேறு எதுனா டேப்லெட் வந்து நம்ம சாப்பிட்றக்கூடாது இல்லையா. இல்லைனா நான் நார்மலாக இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து பேராசிட்டமால் அது மாதிரி எதனா வந்து சாப்பிட்ருந்தா கூட சரியாக இருக்கும். பட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால எது சாப்பிட்றதுனாலும் கொஞ்சம் பார்த்து பார்த்து சாப்பிட்ணுன்றதுனால நான் எந்த ஒரு டேப்லெட்டுமே எடுத்துக்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்த உடனே அவங்க சின்னதாக ஒரு டேப்லெட் மாதிரி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து வயிறு ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்தாங்க, அழுத்தி பார்த்தாங்க, பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளம் இருக்குது, நல்லா சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக நீ சாப்பிட்ணும், கால்சியம் டேப்லெட் போடணும், அயன் டேப்லெட் போடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அந்த டாக்டர்கிட்ட சொன்னேன், நான் எந்த டேப்லெட்டுமே போடுறதில்ல, எனக்கு சுத்தமாக உடம்பு முடிய மாட்டுது, அதெல்லாம் போட்டால் ஹெவியாக கேர் ஆகுது அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பதினோரு மணிக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் கேட்டதுக்கு பதினோரு மணிக்கு ஒரு கால்சியம் டேப்லெட் போடணும்னு சொன்னாங்க. மதியம் சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு டேப்லெட், சின்ன டேப்லெட் அது ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு ஒரு கால்சியம் டேப்லெட்டு, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட்டு, காலையில் ஒரு டேப்லெட். இத்தனை டேப்லெட் போட்டால் எனக்கு என்ன ஆகும் சொல்லுங்கள். வீட்டில் இருக்கும் போது சரி டேப்லெட் போட்டு தூங்கலாம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணுறோன்னும் போது டேப்லெட் மோஸ்ட்லி நான் போட்டேன்னா எனக்கு சுத்தமாக உடம்பு முடியவே மாட்டுது, அப்படியே கேர் ஆகி அங்கேயே படுத்துடுறேன். ஸோ அதனால தான் நான் மோஸ்ட்லி டேப்லெட் அவாய்ட் பண்ணேன். பட் அது எந்த லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்தணுன்றத மாதிரி எனக்கு கொண்டு வந்து நிறுத்திடுச்சு.
நேற்று என் உடம்பு வலியில் நான் படாத பாடுபட்டுட்டேன். சுத்தமாக முடியலை எனக்கு நேற்று. ஏன் இந்த வீடியோனா, நிறைய பேர் வந்து ப்ரெக்னென்ட் டைமில் கொடுக்குற டேப்லெட்டை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அவங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன மாதிரி நீங்கள் அந்த தப்பை பண்ணிடக்கூடாது. எல்லா டேப்லெட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணணும். இனிமேல் எனக்கு உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, ஆஃபீஸ்க்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, நான் வந்து ஆஃபீஸுன்றதுக்கு போயிட்டு நான் ஒர்க் பண்ணி அதில் சம்பாதிக்கணுன்றதை விட என் குழந்தையோட ஹெல்த் கண்டிஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் டேப்லெட் போட்டு எனக்கு உடம்பு முடியலன்னா மோஸ்ட்லி என்னால் வர முடியலன்னு நான் சொல்லிடுவேன். இப்போதைக்கு கரெக்டாக வந்து நான் டேப்லெட் எடுத்துக்கணுன்ற ஒரு முடிவில் தான் இருக்கேன். எல்லா டேப்லெட்டுமே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண போகிறேன். எதுக்கு இந்த வீடியோனா, நீங்கள் நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக டாக்டர் என்ன அட்வைஸ் சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க கொடுக்குற ஒவ்வொரு டேப்லெட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கவர்மெண்ட்டில் கொடுக்குற டேப்லெட் சப்போஸ் உங்களுக்கு செட் ஆகலைன்னா ப்ரைவேட்டில் கொடுக்கக்கூடிய டேப்லெட் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அயன் டேப்லெட்டும் கால்சியம் டேப்லெட்டும் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் மூணு மாதம் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. அந்த மூணு மாதம் வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஏன்னா ஒரு டேப்லெட் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதனால எனக்கு தெரியல. ஆனால் இது நாலஞ்சு டேப்லெட்டுன்னும் போது அது கேட்கும் போதே எனக்கு கேர் தள்ளுது. ஸோ அதனால் அதை வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அது என்னோடய மிஸ்டேக் தான். இனிமேல் வந்து கண்டினியூஸாக வந்து டேப்லெட் எடுத்துக்க போகிறேன். என்ன பிரச்சனையானாலுமே சரி, உடம்பு செட் ஆன உடனே அடுத்த நாள்லேருந்து கரெக்டாக டேப்லெட் எடுத்துக்கலான்னு ஒரு முடிவில் தான் நான் இருக்கேன். ஏன்னா என்னோடய ஹெல்த் கண்டிஷனை விட என் பாப்பாவோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக தான் ஏன் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்னா, இது வந்து போடணுமான்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இதை நான் போடணும் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து அஜாக்கிரதையாக விட்டுறீங்க. இது வந்து கொஞ்ச நாளில் உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ரெண்டு மாதம் கழித்து உங்கள் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப பேட் ஆகும்போது கண்டிப்பாக தெரியும். எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டதுக்கு நீ கரெக்டாக டேப்லெட் போடாதனால தான் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னை என்னை என்னால் சுத்தமாக எழுந்து கூட நிற்க முடியல. அந்த மாதிரி நிலமையில தான் இப்போ நான் இருக்கேன். என்ன சொல்கிறதுனே தெரியல. கொஞ்சம் கூட எனக்கு வந்து ஃபோன் பார்க்க கூட என்னால் முடியல, நிற்க முடியல. ஸோ எந்த வேலையும் செய்யவே முடியல. என் வீட்டுக்காரர் தான் இப்போ கூட எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அவர் தான் எனக்கு கூட இருந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காரு. பாட்டி இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்துக்க ஆள் இருக்கவங்கனால பரவாயில்ல. அப்படி நம்ம தனியாக வீட்டில் இருந்தோம்னா நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் பார்த்துக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் டாக்டர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் கட்டாயமாக கேட்டுக்கோங்க. அவங்க கொடுக்குற ஸ்கேன் வந்து கரெக்டாக அந்த டைமில் எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு மூணாவது மாதம் ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. அப்புறம் வந்து மூணாவது மாதம் ஸ்கேனு, இப்போ அஞ்சாவது மாதம் ஸ்கேன் வந்து ஜனவரி ரெண்டாந்தேதி எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு அலர்ஜி மாதிரி வந்துச்சு.
ஸோ நான் மோஸ்ட்லி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல வந்து எனக்கு அலர்ஜி மாதிரி வந்திருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட நான் அதை சொல்லியிருந்தேன். அதுக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதையும் நான் இன்னும் கன்சல்ட் பண்ணவே இல்லை. ஸோ அதையும் வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க மோஸ்ட்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேப்லெட் சாப்பிட முடியல, சாப்பிட்டா வாமிட் வருது, என்னால் போட முடியலன்னு சொல்லி அதை அவாய்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்கள் குழந்தைக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம் நமக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.